இன்றைக்கி சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் சுமார் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர் செயலர்களுக்கு இந்த சைக்கிள்களை வழங்க இருக்கின்றோம் அதேபோல் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவர்களுக்கு சைக்கிள்களை நாம் வழங்க இருக்கின்றோம் இன்னைக்கு மாநிலம் முழுவதும் கொடுக்கப்படுகின்ற அந்த சைக்கிள்களில் அதை பெறுவதில் பார்த்திங்கன்னா பாய்ஸோட கேர்ள்ஸ் எண்ணிக்கை மிக மிக அதிகம் அது என்ன விரும்புவதும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் அப்படின்ற எண்ணிக்கை பாய்ஸ் பாய்ஸை விட கேர்ள்ஸ் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரம் மாணவிகள் அதிகமான பேர் எழுதி சர்க்கிள்ஸ் ஆண்களை விட பெண் பிள்ளைகள் அதிகம் படிக்க வேண்டியதுக்கான அடையாளம்தான் இந்த எண்ணிக்கை இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சருடைய வெற்றி இன்னைக்கு இவ்வளோ பெண்களுக்கு நம்ம சைக்கிள் கொடுக்கணும் எத்தனை பேர் படிக்க வர்றீங்க ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு அனுமதி கிடையாது படிப்பதற்கு உரிமை கிடையாது பெண்களை அழிவுப்படுத்தி வச்சிருந்தாங்க படிக்க விட மாட்டாங்க அதையெல்லாம் தலைகளை மாத்தி பெண்கள்லாம் படிக்கணும் அனைவரும் படிக்கணும் அப்படிங்கிற நிலைமை ஏற்படுத்தினது நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்க மனசுல வச்சுக்கணும் இந்த நிலைமை சாதாரணமா வரல கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷ போராட்டத்திற்கு வரைதான் இந்த நாம் அடைஞ்சிருக்கோம் கல்விங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் உங்களுக்கு வெறும் மட்டும் கொடுக்கிறது உங்களுக்கு அதோடு சேர்த்து கான்பிடன்ஸையும் பவரையும் கொடுப்பதுதான் கல்வி படிப்பு மூலமா பெறுகின்ற அந்த அறிவை நீங்க சுயமா சந்தி சிந்திக்க பயன்படுத்தணும் உண்மையில சொல்றோம்னா பெரியவங்களோட அதிகமா வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் குழந்தைங்க நீங்க தான் உங்ககிட்ட நாங்க கத்துக்கணும் எப்படி எல்லாம் கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத உங்ககிட்ட நாங்க கத்துக்கணும் இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள் எங்களுக்கே டீச்சர்ஸ் எங்க வீட்டில் எங்க அப்பா அம்மா கேட்குற கேள்வி கூட என்னால் பதில் சொல்ல முடிஞ்சிடும் ஆனா என் பொண்ணு கேட்குற கேள்விக்கு உடனே என்னால் பதில் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு தெளிவாக கேள்வி எப்போ பதில் கிடைக்கிற வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பதான் அதற்கான பதில் சரியான பதில் நமக்கு கிடைக்கும் ஒரு கிடைக்கும் இன்னும் சில மாதங்கள் கல்லூரி மாணவ காணிகளுக்கு விலையில்லா லேப்டாப் திட்டமும் வழங்கப்பட இருக்கிறது ஒன்னே ஒரு மட்டும் சொல்லிக்கிற அந்த ரீல்ஸ் மட்டுமே வாழ்க்கை கிடையாது அதுல முக்கால்வாசி பொய் அப்படிங்கிறதுனால அதுக்கு பேரே ரீல்ஸ் ரியலாக நீங்கள் ஜெயிக்கணும்னா கல்வி தான் உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுக்குங்கிறத நீங்கள் மனசில் ஏற்றிக்கணும் கல்வியோடு சேர்ந்து விளையாட்டிலும் ஆர்வம் செலுத்தினிட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் செய்து பள்ளிக்கூடங்களில் பீடி பீரியடை தயவு செய்து கடன் வாங்கி மக்கள் பீரியடை நடத்தாதீங்க முடிஞ்சா உங்கள் பீரியடை கடன் கொடுத்து மாணவர்களை அதிகமாக விளையாட்டுத் துறையில் ஈடுபடுவதற்கு அவங்கள ஊக்கம் அளிக்க படிப்பு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மாணவர் செல்வங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மிக மிக முக்கியம்